எல்லாருக்கும் வணக்கம். And first of all, I would like to thanks all press and media for coming here. Thank you so much. And next, my producer Balagopi sir and Raghu sir and uh, my director Murugesan sir and my co-artist, technicians எல்லாருக்குமே thank you so much. And இங்கே வந்திருக்கவங்க லெஜெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப thanks. Movie நல்லா வந்திருக்கு சொல்கிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறது தெரியல, ரொம்ப எக்ஸைட்டாக இருக்கு. ப்ளீஸ் எல்லாருமே தியேட்டரில் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
சொன்ன மாதிரி ஆஹ் அந்த படத்துல ஒரு கேரக்டராகவே வாழ்ந்திருக்காரு. ஸோ எஸ், அடுத்தபடியாக கதையின் நாயகன் ஆதவ் கிருஷ்ணா அவர்களை ஒரு சில வார்த்தை, இல்லை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வார்த்தைகள் பேசலாம், ஒரு சில வார்த்தைகள்.
வருகை தந்திருக்கும் producers, managers, friends and family, press and media எல்லாருக்கும் என் மாலை வணக்கம். ஃபர்ஸ்ட் இந்த lss படத்துக்கு ஆஹ், என்னை வந்து காஸ்ட் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் நம்ம ஜோன் சாரும் நம்ம ரகு சாரும் தான். முதல்ல அவங்க வந்துட்டு டிசைட் பண்ணலன்னா எனக்கு இந்த மாதிரிலாம் கிடச்சிருக்கு, இந்த மேடையே கிடச்சிருக்காது. ஸோ என்னோடய ஃபர்ஸ்ட் thanks அவங்களுக்கு தான். ஏன்னா என் மேலே நம்பிக்கை வச்சு இந்த இவனை இங்கே போடலாம், இவனுக்குள்ளே ஏதோ இருக்குது அந்த மாதிரி அவங்க யோசித்து என்னை காஸ்ட் பண்ணதுனால என்னால் இங்கே நிற்க முடிஞ்சது. ஸோ என்னோடய ஃபர்ஸ்ட் thanks அவங்களுக்கு தான். நெக்ஸ்ட் என்னோடய டைரக்டர் சார் முருகன் சார். அவர் வந்துட்டு சிம்பிளாக சொன்னால் வெரி ஹார்ட் ஒர்க்கர். ரொம்பவே இப்போ வந்துட்டு நானும் அவரும் வந்துட்டு ஸ்டோரி டிஸ்கஷனாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு நம்ம மியூசிக் டைரக்டர் கூட மணிக்கணக்காக உட்காந்துட்டு டிஸ்கஸ் சாங்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதா இருக்கட்டும், டைம் போகிறதே தெரியாது. அப்படியே ரெண்டு மணி மூணு மணிக்கெலாம் கூட பேசியிருக்கோம். ஸோ அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி மெயினாக எனக்கு வந்து ரொம்ப கைடன்ஸ் கொடுத்தாரு சார். ஒரு எனக்கே சில நேரத்தில் ஒரு டவுட் வரும், ஓகே நம்ம கரெக்டாக பண்ணுறோமா இல்லை வேறு ஏதாவது பண்ணலாமா அந்த மாதிரிலாம் இருக்கும்போது சார் இல்லை நீ பண்ணுறது இது இல்லைனா இப்படி பண்ணலாம் அந்த மாதிரி வந்துட்டு எனக்கு நல்ல கைடன்ஸ் கொடுத்தாரு sir. So thank you sir. Next வந்துட்டு நம்ம சினிமாட்டோகிராஃபர் சார், அவர் வந்துட்டு சதீஷ், அவர் வரல இன்னைக்கு, பட் அவர் எனக்கு ரொம்ப க்ளோஸ். இந்த படத்துக்கு முன்னாடியே எனக்கு அவரை தெரியும். ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் ஒரு அவுட்டோர் ஷூட்டில் இருந்ததுனால இன்னைக்கு அவரால் வர முடியல. ஸோ அவர் சொல்ல சொல்லியிருந்தார், வாழ்த்துக்கள் அண்ட் ப்ரெசன்ட் மீடியாவுக்கு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவரோட ஒர்க் பார்த்தீங்கன்னா அவங்களோட க்ரூ நீங்கள் படத்தோட சில காட்சிகள் வச்சே பார்க்கலாம். ஒவ்வொரு ஒவ்வொரு இது ஷார்ட் ஒவ்வொரு சீனுக்குமே எல்லாமே வந்துட்டு ஒரு ஹாலிவுட் ரேஞ்சுக்கு லைட்டிங்கும் எல்லாமே ஃப்ரேமிங் எல்லாமே பக்காவாக பண்ணுவார். ஸோ சும்மா ஒரு மேடைக்கு சொல்லணும்னு இல்லை.